Welcome back to our channel. இன்னைக்கு இந்த வீடியோல சில இன்ட்ரெஸ்டிங்கான குவிஸ் கொஸ்டின்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். முதல் கேள்வி, தொன்னூல் விளக்கம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? தொன்னூல் விளக்கம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? Option A Tolkappiyar, option B Veeramamunivar, option C Sankaradas Swamigal, option D Bhavanandi முனிவர். தொன்னூல் விளக்கம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? கேள்விக்கான சரியான பதில் வீரமாமுனிவர். இரண்டாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். தமிழ்நாட்டில் பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையம் எங்கு அமைந்துள்ளது? தமிழ்நாட்டில் பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையம் எங்கு அமைந்துள்ளது? Option A Neyveli, option B Manali, option C Kudankulam, option D Kalpakkam. தமிழ்நாட்டில் பெட்ரோலிய சுத்திகரிப்பு நிலையம் எங்கு அமைந்துள்ளது? கேள்விக்கான சரியான பதில் மணலி. மூன்றாவது கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? Option A Ra Pi Sethupillai, option B Kirupananda Variyar, option C Bharathiyar, option D Maraimalai Adigal. சொல்லின் செல்வர் என்று அழைக்கப்படுபவர் யார்? கேள்விக்கான சரியான பதில் ரா பி சேதுபிள்ளை. இன்னைக்கான கடைசி கேள்வி என்னன்றதை பார்க்கலாம். பின்வரும் சொற்களிடையே பொருந்தாத சொல்லை கூறுக. பின்வரும் சொற்களிடையே பொருந்தாத சொல்லை கூறுக. நாலு ஆப்ஷன்ஸ் என்னன்றதை பார்க்கலாம். ஆப்ஷன் ஏ பொருள், ஆப்ஷன் பி இன்பம், ஆப்ஷன் சி துன்பம், ஆப்ஷன் டி அறம். பின்வரும் சொற்களிடையே பொருந்தாத சொல்லை கூறுக. கேள்விக்கான சரியான பதில் துன்பம்.